இன்றைக்கி பார்த்தீங்கன்னா egg fried rice செய்ய போகிறேன். முட்டை சாதம்னு சொல்லலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் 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 நாலு பேர் செய்யணும். ரெண்டரை டம்ளர் ஊற வச்சுக்கிறேன். எங்கள் வேட்டி செஞ்சு கொடுன்னு கேட்டது, அதுக்காக செய்கிறேன். பார்த்தீங்கன்னா இது பாதி உப்பு போட்டு கொஞ்சம் கம்மியாக தண்ணி ஊற்றி மூணு விசில் விட்டுக்கலாம். மூணு விசில் விட்டுட்டு அப்புறம் எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். என்னென்ன தேவையான பொருள் எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா ரெண்டு டம்ளர் அரிசிக்கு இவ்வளோ தண்ணி ஊற்றி வைக்கிறேன். நீங்கள் அளந்து ஊற்றுறீங்களா இருந்தால் ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் ஊற்றுவோம். அதில் ஒரு ட மொத்தமாக ஒரு டம்ளர் கம்மியாக ஊற்றிக்கிங்க. உப்பு பார்த்தீங்கன்னா பாதி போட்டுக்கலாம். உப்பு போட்டு மூணு விசில் விட்டுக்கலாம். அந்த பொடியிலேயும் உப்பு இருக்குது, அதனால பாதி போட்டு விசில் விட்டுக்கலாம். நீங்கள் ரெண்டு பேரும் செய்யணும்னா கொஞ்சம் கம்மியாக செய்யுங்க. நீ மூடி போட்டுக்கலாம். மூணு விசில் வரட்டு அப்புறம் என்னென்ன தேவையான பொருள் எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். ஃப்ரைட் ரைஸ் தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா பத்து முட்டை, கொஞ்சம் க கொத்தமல்லி தழை, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்குவோம். ஃப்ரைட் ரைஸ் பொடி ஒன்று. அதுக்கு பொடி பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன், வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் மிளகுத்தூள். இதெல்லாம் போட்டு எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். சாப்பாட்டை கொட்டி ஆற வச்சுக்கோங்க. ரெண்டு ரெண்டரை டம்ளர் அரிசிக்கு இதெல்லாம் போடுறேன். நீங்கள் கம்மியாக போட்டால் அது கம்மியாக போட்டுக்கோங்க. முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றிட்டு சாப்பாட்டை ஆற வச்சுட்டு எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். சாப்பாட்டை இப்படி கொட்டி ஆற வச்சுக்கோங்க. முட்டையை உடச்சி ஊற்றி இப்படி கலக்கிக்குங்க. நீ எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். கொஞ்சம் இப்படி பெரிய வடை சட்டியை வச்சுக்கோங்க. இந்த சாப்பாடு கொட்டி கிளற சௌகரியமாக இருக்குது. எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றிக்கிங்க, அப்போ தான் நல்லாயிருக்கு. நீ கடுகு சேர்த்திக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். உளுந்த பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். கடுகு பொரிட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு பார்த்தீங்கன்னா வெங்காயத்துக்கும் முட்டைக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சமாக. நான் சாப்பாட்டுலேயும் போட்டுக்கிறேன். நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வதக்கிங்க. பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. நீ முட்டை ஊற்றிக்கலாம். முட்டை முட்டை ஊற்றி நல்லா வதக்கலாம். அடி பிடிக்காத நல்லா ஓட்டிக்குங்க. அடி பத்தீரு சிம்மில் வச்சு அப்படியே ஓட்டிக்கங்க. முட்டை பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஓட்டி வறுத்துக்குங்க சிம்மில் வச்சு. ரசியாக வச்சிங்கன்னா தீஞ்சு போயிரு. இது பார்த்தீங்கன்னா பொடியெல்லாம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் இந்த தூளெல்லாம் போட்டுக்கலாம். அதுக்கு பிரைடு ரைஸ் பொடி ஒரு பாக்கெட் போட்டுக்கலாம். போட்டு கலந்துக்கலாம். எல்லாம் அளவுக்கு ஓட்டிக்கங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஓட்டினா போதும். இப்போ பாதி கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இப்போ பாதி அப்புறம் எல்லாம் சாப்பாடு போட்டதுக்கப்புறம் போட்டுக்கலாம். டேஸ்ட் நல்லா வரும்.
இந்த அளவு கொத்தமல்லி கொத்தமல்லி தழை போட்டு ஓட்டிட்டு நீ சாப்பாட்டு போட்டு கிளறிக்கலாம். நீ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சாதத்தை போட்டு கிளறிக்கலாம். நீ எல்லா சாதத்தையும் போட்டு கிளறிட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இப்படி கிளறிக்கலாம். இந்த மீதி இருக்க சாதத்தையும் போட்டு கிளறிட்டு எப்படி கிளறுன்னு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இப்படி கிளறியாச்சு. சாப்பாடெல்லாம் போட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கு இது வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா நல்லது. குட்டீஸ்க்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. முட்டை சாப்பாடு அது குட்டீஸ்க்கெல்லாம் இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடு. சாப்பிட்டு பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்போர்ட் பண்ண.